அடே, டக்குன்னு ரெண்டு போட்டோ எடு மச்சான். இந்த கார் ஃபுல்லா வரும் நம்ம எப்படி?
இது என்ற கார்?
அடே எர்றாப்பா, விஷயங்கள் விளங்குறேலேடாப்பா. ஊருக்கு போறேன்டாப்பா, இப்படி எடுத்துக்கொண்டு எந்த காருன்னு காட்டலாம் இல்ல மச்சான்.
இந்த பந்தாக்களுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல.
மச்சி, இப்படி ஒன்று எடு மச்சி. மச்சான், இப்படி ஒன்று எடு.
என்ன இது? என்ன கக்கு வருது, கக்குசு வருது?
அடே எர்றாப்பா, அவன மாடல்களும் தெரியாத, ஒன்றும் தெரியாதடா.
என்ன, இப்ப காரை தள்ளுறியோ இல்லாட்டி என்ன? என்னடா, எனக்கு விளங்கலடா அம்மானே.
மச்சான், இப்படி ஒன்று எடு. அடே, ஒரு
போடா, ஒரு அளவுக்கு தான் நாங்களும் பொறுக்கலாம். சும்மா.
கார் ஃபுல்லா வந்ததா போட்டோல?
கார் ஃபுல்லா வந்ததுதான்.
அவ்வளவுதான் விஷயம். என்ன சொல்லலாம் மச்சான்?
சரி, நீ ஏதோ கார் எடுக்க போறேன்னு வேலைகளுக்கு போற, பார்த்தா இப்ப வந்து காசு கடன் என்ன?
10,000 கேட்டு என்ன ரெடி?
அதான்டா, இப்ப 10,000, இப்ப நீயும் ஒவ்வொரு வருஷமும் 10,000 மாறி மாறி ஊருக்கு போற, அங்க போய் பந்தா காட்டி கொண்டு வார. இப்ப வந்து 10,000 எனக்கு தாரதுக்காண்டி வருஷம் முழுக்க லீவ் இல்லாம வேலைக்கு போற, அந்த வேலைக்கு போற, இந்த வேலைக்கு போற. என்ன உன்ற லாஜிக் என்னன்றே விளங்கல எனக்கு.
உனக்கு விஷயங்கள் விளங்குறேலேடாப்பா. இங்க மச்சான் ஒரு கரல் சைக்கிள்ல திரியிறான்.
ஓ.
ஊர்ல போனா ஒரு ஹயஸ பிடிச்சு அதுல ஒரு 10 பேரை போட்டு ஏசியை போட்டு பெருமைடாப்பா.
உன்ன மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் தான் அங்க போய் இந்த படிக்கிற ஏஎல் படிக்கிற படிகள், கேம்பஸுக்கு போற படிகளை குழப்புறது. அவங்கள தூக்கி நீங்கள் பந்தா காட்டி கொண்டு திரிஞ்சு அவங்க வெளிநாட்டு ஆசை வந்து அங்க வீட்டுக்காரர் தலையை அடைமானம் வச்சு அதுகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப, அவங்க இங்க வந்து அந்த இந்த வேலைன்னு கஷ்டப்படுறாங்க. ஏன்டா அப்படி பந்தா காட்டி உங்களுக்கு என்னடா வரப்போகுது?
அடே, அதை விடு மச்சான். இங்க மச்சான் பைப் தண்ணியை திறந்து மொளக்கு மொளக்குன்னு குடிக்கிறோம். அங்க போனா மச்சான் போத்தல் தண்ணியை ஒரு கூலிங்கா வச்சு குடிச்சாதானே பெருமைடாப்பா.
அது சரி, அது சரி. இந்த கொஞ்சம் பேர் இந்த போத்தல் தண்ணியை கொண்டு திரிகிறீங்க. அங்க இருக்கிறார்கள் போத்தல் தண்ணியை குடிக்கணும், அங்க இருக்கிறார்கள் வீட்டு தண்ணி தானே குடிக்கணும்.
அடே, இங்க கிட்ட வா, யாரும்
கூடுதல் இந்த கலர்ஸ் காட்டுறதுண்டா ஒரு என்ன?
விஷயத்தை கேள். ஒரு போத்தல் தண்ணியை வாங்குறது மச்சான், அப்புறம் ஊத்திட்டு மத்த தண்ணியை பிடிச்சு கொண்டு திரியுறான்டா உஷாரா.
அதான்டா, அப்படி ஏன்டா அந்த பந்தாவை காட்டி துளைகிறீங்க? கோதாரியார் வேற.
அடே, நாலு பேர் நம்மள மதிக்கணும்னா இப்படி தங்கிவார் மச்சான்.
ஆனா ஏன்டா அப்படி பந்தா காட்டுறீங்களா அம்மானே?
அடே, உன்னிட்ட கடன் வாங்குறதுக்காண்டி என்ன மச்சான் இப்படி விசர்க்கிற?
சரி, உனக்கு நான் உனக்கு தராம விட்டு இருக்கிறேன் இவ்வளவு வருஷத்துல.
நீ நல்லவன்டா, நீ காசுகள் தருவிய மச்சான்.
நான் இல்ல, நான் இதை ஏன்ன்றத நெடுலும் கேட்கணும்னு நினைச்சேன். நான் ஏன் அப்படி செய்யறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
மச்சான், அப்படியே செஞ்சாதான்டா ஊருக்கு நாலு பேர் நம்மள மதிப்பாங்கடாப்பா.
ஓ.
ஊருக்கு போய்க்க மச்சான், அப்படி காசுகளை விட்டு விட்டு அடிக்கணும் மச்சான். உனக்கு விஷயங்கள் விளங்குற இல்லையா?
அடே, அடே, ஐயோ கடவுளே, பானையில இருந்தா தாண்டா அகப்பையில வரும்னு சொல்றது.
ஓகே.
அதை விட்டுட்டு சும்மா ஏன்டா இல்லாததுக்கு ஆசைப்படுறீங்க?
சரி, மச்சான், சரி, இப்ப நீ காசை போடு, நானே நீ அடுத்த
இல்லாத பந்தாவளுக்கு. சரி, போட்டு துளைகிறேன். உங்களுக்கு போடத்தான் வேணும், என்ன செய்யறது?
சரி, இந்த கார் அது ஒரு மாசம் மச்சான், கார் போட்டு வழியா வந்துட்டு தானே கேட்பாங்கடா, என்ன கார்?
எத்தனை நாள் லீவு? அனுப்பி விடுறேன்டா, அனுப்பி விடுறேன்டா. ஐயோ கடவுளே, எப்போ போற?
நான் நாளைக்கு மச்சான், நாளைக்கு.
சரி, ஏறு, இப்ப நேரம் போகுது, நாங்க போவோம்.
சரி, வா. ஓகே மச்சியா.
உங்களை வச்சு கொண்டு.
மறக்காம அந்த கார் போட்டோ போட்டு விடுறா.
சரிடா, போறா, போறா, ஏறுடா நீ, நேரம் போகுது, நாங்க போவோம்.